கிறிஸ்துவில் பிரியமான இறைமக்களே, கிறிஸ்து பிறப்பு மற்றும் புது வருட பிறப்பு பெருவிழாவினை சிறப்பாக நமக்காக திருப்பலி நிறைவேற்றி இறைவனிடம் ஆசீர்வாதத்தையும் வரங்களையும் பெற்றுத்தந்த அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அவர்கள் கோவை மறைமாவட்டம் சார்ந்த இளைஞர்களை நல்வழி நடத்த தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தி வருகின்றார். தந்தை அவர்களுக்கு நமது பங்கு தந்தையின் சார்பாகவும் பங்கு மக்கள் உங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தந்தை அவர்களுடைய குருத்துவ பணி சிறக்கவும், அவர்கள் மேற்கொண்டு வருகின்ற மறை மாவட்ட பணிகள் சிறக்கவும் இறைவன் நிறைவாய் ஆசீர் வழங்க வேண்டியும் தந்தை அவர்களுக்காக நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோமாக. திருப்பலியில் கலந்து கொண்ட அருட்கன்னியர்கள் இருவருக்கும் சிறப்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் புது வருடத்திற்கு நமக்கெல்லாம் கேக் கொடுத்து உதவிய குடும்பங்களுக்கும் சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.